Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்டேட்டும் நம்ம பார்க்க போகிறோம். புறா அப்டேட்டும் கேஜ் அப்டேட்டும். நம்ம புறா அப்டேட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தனால அப்பப்போ கூண்டை சுத்தம் பண்ணுற வேலையும் அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கையும் பார்க்கணும். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கேஜி செய்கிற வேலையில் இருந்தனால என்னால் வீடியோ போட முடியல. நம்ம செட்டப்பை ஃபுல்லாக மாற்றியாச்சு. இந்த அப்டேட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கேஜ் அப்டேட்டை பார்த்துருவோம். இந்த கேஜி அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் வேலை அதிகமாக இருக்குது. அதை பற்றி நம்ம போக போக பார்ப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா புறாக்கு மட்டும்தான் நான் கேஜ் அப்டேட் பண்ணியிருக்கேன். கோழிக்கு இன்னும் கேஜ் அப்டேட் பண்ணல. கோழிக்கு கேஜ் அப்டேட் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். கேஜ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருந்த ஒரு சில மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்துடுச்சு. பாதி மீனை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டேன். போலார் பேரட்டும் ஆப்பிள் ஸ்னேல மட்டும்தான் இருந்தது. அது ரெண்டுத்தையும் கீழே இருந்த டேங்க்கில் விட்டேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸு சும்மா இருந்தனால பொருளெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ரேக்கை மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த இந்த பெரிய கூண்டை நான் இங்கே செட் பண்ணிட்டேன். நம்மக்கிட்ட பொறிஞ்ச எல்லா காடையும் இப்போதைக்கு நான் இந்த கூண்டில் தான் விட்டு வச்சுருக்கேன். காடை பற்றி அப்டேட்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். காடைக்குன்னு தனியாக ஒரு கூண்டு செய்யணும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூண்டு சைஸில் தான், ஆனால் ஹைட்டு மட்டும் ஒரு அடியில். அதே போல் இந்த கூண்டு சைஸில் இன்னொரு கூண்டையும் செய்யணும். காடை கூண்டையும் இன்னொரு கூண்டு சொன்னேன்ல, அந்த கூண்டையும் செஞ்சு இந்த கூண்டு மேலே தான் நான் ஃபிட் பண்ண போகிறேன். காடைக்கு வேறு கூண்டு இல்லாதனால இப்போதைக்கு வெடப்புறா இருந்த இந்த கூண்டில் தான் நான் காடையை விட்டு வச்சுருக்கேன். இதே போல் இன்னொரு கூண்டு செய்யணும்னு நான் சொன்னேன்ல, அந்த கூண்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கர்ண வெடப்புறாக்காக. அந்த கூண்டெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். இப்போ காடை இருக்கிற கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா சாதா வெடப்புறாக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா கூண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தலையை உள்ளே விட்டு சாப்பிட்ற மாதிரி ஃபீடிங் டப்பாவை நான் ஃபிட் பண்ணிட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் உணவை வந்து கீழே தள்ளி விட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் நான் இந்த ஃபீடிங் டப்பாவை ஃபிட் பண்ணேன். முன்னாடி இருந்ததோட இப்போ அந்த அளவுக்கு உணவுலாம் கீழே வந்து வேஸ்ட் ஆகலை. எல்லா கூண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தலையை உள்ளே விட்டு சாப்பிட்ற மாதிரி ஃபீடிங் டப்பாவை நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஆனால் கீழே இருக்கிற அந்த ரெண்டு கூண்டில் மட்டும் நான் ஃபிட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் எல்லா கூண்டுலேயும் ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான பொருளை எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு அந்த ட்ரிங்கர் டப்பா மட்டும் கிடைக்கல. அது கிடைச்சதுக்கப்புறம் ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டேன். நான் புறாவை கேஜி ப்ரீடிங்கும் பண்ணல, ஓப்பன் ப்ரீடிங்கும் பண்ணல, ரெண்டுமே சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா புறாவும் வெளியே பறக்கிற புறா தான். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் புறாவெல்லாம் வெளியே திறந்து விடுவேன். மற்ற நாள்லாம் கூண்டுள்ள தான் இருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட லைவ் வீடியோவில் நம்ம புறாலாம் வெளியே பறக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் லைவ் ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற நாலு பார்ட்டிஷன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒன்றரைக்கு ஒன்றரை தான். கீழே ரெண்டு கேஜி என்ன சைஸோ அதே சைஸில் தான் நான் செஞ்சுருக்கேன். பக்கத்தில் இருக்கிற ஆறு பார்ட்டிஷன் கேஜி அது மட்டும் ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு வரும். மற்றபடி எல்லாமே ஒன்றரைக்கு ஒன்றரை தான். நான் அந்த கூண்டு சைஸில் தான் செய்யலான்னு பார்த்தேன். கீழே இருக்கிற ரெண்டு கூண்டும் ஒன்றரைக்கு ஒன்றரை இருந்தனால நான் இந்த நாலு பார்ட்டிஷன் கேஜியும் ஒன்றைக்கு ஒன்றே செஞ்சுட்டேன். ஏற்கனவே இருந்த அந்த ஆறு பார்ட்டிஷன் கேஜி வந்து பார்த்திங்கன்னா சாதா புறாக்கு. இப்போ செஞ்ச நாலு பார்ட்டிஷன் கேஜும் கீழே இருக்கிற ரெண்டு கேஜும் கர்ணப்புறாக்கு. அதே போல் இன்னொரு ஆறு பார்ட்டிஷன் கேஜி செய்யணும். ஆனால் அது இப்போ இல்லை, நம்மக்கிட்ட பேர் ரெடியானதுக்கப்புறம் தான். அந்த ஆறு பார்ட்டிஷன் கேஜி செஞ்சதுக்கப்புறம் நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். இப்போ நம்ம புறா அப்டேட்டை பற்றி பார்ப்போம். நம்மக்கிட்ட புதுசாக பிளாக் கலரில் கர்ணப்புறா இருக்குன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ஜாக் கர்ணை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கினது. கர்ண மேல் புறாவை நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாருன்னு நான் சொன்னேன்ல, அவர்கிட்ட வாங்கினது தான். அந்த சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா மேலு, சாண்டில் ஃபீமேலு, பிளாக்கும் ஃபீமேலு. அந்த சாக்லேட்டும் இந்த சாண்டிலும் நம்மக்கிட்ட பொரிஞ்சுது, அது உங்களுக்கும் தெரியும். காடை இருக்கிற அந்த பெரிய கூண்டில் தான் சாதா வெடப்புறாவையும் கர்ண வெடப்புறாவையும் விட்டு வச்சுருந்தேன். சாக்லேட்டை வந்து சாண்டில் கூட பேர் ஆகும்னு பார்த்தேன், பேர் ஆகலை. சரி, இன்னொரு ஃபீமேல் கர்ணையை வாங்கி விடுவோம், எது பிடிச்சிருக்கோ அது கூட பேர் ஆகட்டும் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்டே இருந்து அந்த ஜாக் கர்ணை ஃபீமேல் புறாவை வாங்கிட்டு வந்து ஒன்றா விட்டேன். ஆனால் கர்ணை ஃபீமேல் புறா கூட பேர் ஆகாமல் சாதா ஃபீமேல் புறா கூட பேர் ஆகிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணை மேல் புறாவை பிரித்து தனியாக ஒரு கூண்டில் விட்டு அது கூடவே ரெண்டு கர்ணை ஃபீமேல் புறாவையும் ஒன்றா விட்டேன். எந்த ஃபீமேல் கூட பேர் ஆகுதா ஆகட்டும் அப்படின்னு. இவங்களுடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு இப்போ ரெண்டு சிக்கும் ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து விட்டா அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேரானாங்க. அன்றைக்கி மறுநாள் நைட்டு ஃபீமேல் மஸ்தில் முட்டை வச்சுது. அஞ்சு நாளைக்கு அப்புறம் அந்த ரெண்டு முட்டையும் நான் தூக்கி போட்டேன். முட்டையை தூக்கி போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் முட்டை வச்சுட்டாங்க. இதை பற்றி நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் பார்த்தோம். கீழே இருக்கிற ஒரு கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் பேரண்ட்டு கடையை விட்டு வச்சுருக்கேன். கடைக்கு தனியாக கேஜி செஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு கடையை நான் அந்த கேஜியில் விட்டுருவேன். இப்போ பெரிய கேஜியில் மற்ற கடை இருக்குல்ல, அந்த கடை கூடயே இந்த ரெண்டு கடையை விட்டேன்னா ஃபீமேல் அமைதியாக இருக்குது. ஆனால் இந்த மேல் கடை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காடையை போட்டு கொத்தின்னு இருக்குது. அதனால தான் நான் இப்போதைக்கு ரெண்டுத்தையும் தனியாக விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த காடைங்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் ஆகுது, சின்ன காடை. இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா அடல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கடையை நான் அந்த காடைங்க கூட ஒன்றா விட்டுருவேன். இந்த கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலு சாதா புறா விடையை விட்டு வச்சுருக்கேன். இதில் ரெண்டு விடை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து விடை லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இவங்களுக்கு வந்து ரெண்டு விடையும் சப்ஜா ஒயிட் கலரில் வருது அப்படின்னு. ஆனால் ஒன்று மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜாவில் மண்டை வெள்ளை ரெக்க வெள்ளை வந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் கலரில் மண்டை வெள்ளை ரெக்க வெள்ளையில் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கலர்லேயே மண்டை வெள்ளை ரெக்க வெள்ளையில் வந்திருக்கு. இப்போதைக்கு கேஜி இல்லாதனால இந்த நாலு விடையை நான் இந்த கேஜியில் விட்டு வச்சுருக்கேன். கேஜி செஞ்சதுக்கப்புறம் இந்த நாலு விடையை நான் அந்த கேஜியில் விட்டுருவேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான். இன்னும் ரெண்டு விடைங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஜா பேருக்கு வந்த விடை பிளாக்கில் மண்டை வெள்ளை ரெக்க வெள்ளை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு கலரில் வந்திருக்கு. போன டைமு செக்குடு கலரில் ஒன்று வந்துச்சு, அதை நம்ம சேல் பண்ணிட்டோம். இந்த தடவையும் செக்குடு கலரில் ஒரு விடை வந்திருக்கு. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் ரெண்டுமே சப்ஜா கலரில் வருது அப்படின்னு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா சப்ஜா கலரில் வரல, செக்குடில் ஒன்று வந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கில் மண்டை வெள்ளை ரெக்க வெள்ளையில் வந்திருக்கு.
அப்புறம் நம்ம சாட்டின் மேல் புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டின் ஃபீமேல் புறா வாங்கி பேர் போட்டாச்சு. அன்றைக்கி நைட்டு வாங்கிட்டு வந்து பேர் போட்டேன். காலையில் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேராக இருந்தாங்க. ஒரே நாளில் பேர் ஆகிட்டாங்க. சாட்டின் மேல் புறா ரொம்ப நாளாக சிங்கிளாக இருந்தான். சரி, அவனுக்கு சாதா ஃபீமேல் புறாவை அது வரைக்கும் பேர் போடலாம் அப்படின்னு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபீமேலை தான் பேர் போடலான்னு இருந்தேன். கடைசியில் அந்த சாம்பல் மேல் புறா கூட பேர் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த சேட்டன் மேல் புறாவுக்கு எனக்கு ஃபீமேல் கிடைக்கல. அது வரைக்கும் சாதா ஃபீமேல் புறாவை பேர் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் அது பேரானதுனால நான் அப்படியே விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு மூலிமா சாட்டின் ஃபீமேல் புறா கிடச்சிது, வாங்கிட்டு வந்து உடனே பேர் போட்டேன். இப்போ சாட்டின் ஃபீமேல் புறா வந்து பார்த்திங்கன்னா சளியில் இருக்குது. எதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகிறதுனால, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த தண்ணி வேறு, இங்கே இருக்கிற தண்ணி வேறு. அதனால தான் இந்த சாட்டின் ஃபீமேல் புறாவுக்கு சளி பிடிச்சிருக்கு. சளி சரியாகி அதுக்கப்புறம் தான் ப்ரீட் ஆகும். ப்ரீடாகி முட்டையும் வைக்கும். நம்மக்கிட்ட கர்ண பேர் வந்த புதுசில் ஃபீமேலுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிடுச்சு. சாப்பிட்ட உணவு வாமிட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் ஒரு சில ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கப்புறம் டிவார்மிங் பண்ணி அதை எப்படியும் சரி பண்ணேன். அந்த டைமில் கர்ணப்பேர் என்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் முட்டையை வச்சுது. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அந்த கர்ண ஃபீமேலுக்கு பேராக இருக்கிற மேல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக பேர் போட்டது. இதுக்கு முன்னாடி பேராக இருந்த மேல் மிஸ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்தது தான் அந்த சாக்லேட்டு மேலும் அந்த சாண்டில் ஃபீமேலும். புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பேர் கிடையாது, கூண்டு இல்லாதனால இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்றா விட்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேலே சப்ஜா பேருக்கு வந்த வெடை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து கூண்டில் இருக்கிற பேருக்கு வந்த வெடை. ஒயிட் கலரில் இருக்கிற புறா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து கேஜியில் இருக்கிற பேருக்கு வந்த புறா சிங்கிளாக தான் வந்துச்சு. இன்னொன்று கலராக இருக்கிற புறா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஜா பேருக்கு வந்த புறா. இன்னொன்று செக்குடு வந்துச்சு. அந்த செக்குடு தான் நான் சேல் பண்ணிட்டேன். முன்னாடி சொன்னேன்ல, அந்த செக்குடு தான். இந்த பேருக்கு அடுத்த பேட்சில் வந்தது தான் கீழே காட்டின அந்த கலர் புறா. அதுக்கு அடுத்த பேட்சில் வந்தது தான் அந்த நாலு வெடை புறா பார்த்தீங்களே, அதான் பிளாக்கில் மண்டை வெள்ளை, ரக்க வெள்ளை, அப்புறம் செக்குடு. இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஜா பேருக்கு ஒரே பேட்சில் வந்த புறா ரெண்டுமே. கடைசியில் ரெண்டு பேரும் பேர் ஆகிட்டாங்க. பேராகி மூணு வாரம் ஆகுது, இன்னும் முட்டை வைக்கல. ஒரே பேட்சில் வந்தனால முட்டை வைக்குமா வைக்காதான்னு தெரில. முட்டை வச்சாலும் அந்த முட்டை பொரியுமான்னு தெரில. பார்ப்போம். அப்படி முட்டை வைக்காமல் இருந்தாலும் இல்லை முட்டை வச்சு பொரியாமல் இருந்தாலும் ஃபீமேலுக்கு வேறு மேலே பேர் போட்டுடலாம், மேலுக்கு வேறு ஃபீமேலை பேர் போட்டுடலாம், வேறு வழி இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முட்டை வச்சுட்டாங்க. இப்போ முட்டையில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு இது மூணாவது பேட்ச்சு. அதே போல் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் இருக்காங்க. என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அடுத்த வாட்டி இவங்க முட்டை வச்சாங்கன்னா முட்டையை குளிக்க வச்சிருவோம் அப்படின்னு. அதே போல் முட்டை வச்ச உடனே நான் குளிக்க வச்சுட்டேன். அப்புறம் ரெண்டாவது முட்டை வச்சுட்டு அதையும் குளிக்க வச்சுட்டேன். அஞ்சு நாள் சென்று பார்த்தேன் கரு கூடி இருக்கா இல்லையா அப்படின்னு. கரு கூடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு நானும் விட்டேன். கோழி முட்டை வச்சாலே மாடியிலேருந்து கீழே எடுத்துகிட்டு போகிறதுக்கு முட்டை குலுங்கக்கூடாது அப்படின்ட்டு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போவேன்.
ஆனால் இவங்களோட முட்டையை நான் அந்த அளவுக்கு ஷேக் பண்ணி எப்படி தான் முட்டையில் கரு கூடிச்சுன்னே தெரில. நான் லாஸ்ட்டாக லைவ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் உங்கள் முன்னாடியே இவங்களோட முட்டையை ஷேக் பண்ணி காமிச்சிருப்பேன். ரெண்டு முட்டையிலையும் கரு இருக்குது, பார்ப்போம் ரெண்டு முட்டை பொரியுதா இல்லை ஒரு முட்டை பொரியுதா அப்படின்னு. நீங்கள் ஒரு பேருக்கிட்ட இருந்து தொடர்ந்து அஞ்சு கிளச்சு ஆறு கிளச்சு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேருக்கு ரெஸ்ட்டு விடணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வச்சதுன்னா அந்த முட்டையை தூக்கி போட்டு டம்மி முட்டை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முட்டை வச்ச அன்றைக்கும் நம்ம ஷேக் பண்ணி வச்சிடணும். கரு கூடினதுக்கப்புறம் ஷேக் பண்ணி வைக்காதீங்க. கரு கூடிடுச்சுன்னா அதை அப்படியே விட்ருங்க, எதுவும் பண்ணாதீங்க. லாஸ்ட்டாக இவங்களுக்கு வந்து ரெண்டு விடையை நான் கொடுத்துட்டேன். ஒயிட் கலரில் ஒரு விடை வந்துச்சு, சப்ஜா கலரில் ஒரு விடை வந்துச்சு. போன வீடியோவில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் சாதா புறாக்கு பதிலாக சாட்டின் மேல் புறாவை கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். போன வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாட்டின் மேல் புறாக்கு பதிலாக எந்தெந்த சாதா புறாவை கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருந்த பிளாக் அண்ட் ஒயிட் மேலும் அது கூட பேராக இருந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேலும் அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபீமேலும் கொடுத்துருந்தேன். அது போக இன்னும் ரெண்டு விடையும் நான் தரேன்னு சொல்லியிருந்தேன். அதான் முன்னாடி சொன்னேன்ல, சாக்லேட் ஒயிட்டு பேரோடைய அந்த ஒயிட்டு விடையும் சப்ஜா விடையும், அந்த விடை நல்லா வளர்ந்து உணவு எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு விடையும் கொடுத்துட்டேன். அப்புறம் அந்த ஹேண்டிகேப் ஃபீமேலை திரும்பவும் என்கிட்ட கொடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபீமேல் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் மேலு கூட பேர் ஆகாது அப்படின்னு. மூணு நாள் சென்று அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேலும் நம்மக்கிட்ட திரும்பவும் வந்துடும் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொன்னேன். அதே போல் மூணு நாள் சென்று அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேல் நம்மக்கிட்டே வந்துருச்சு. வந்த உடனே இப்போ காடை இருக்குல்ல, அந்த பெரிய கூண்டு, அந்த கூண்டில் தானே நான் முன்னாடி விடை புறாலாம் விட்டு வச்சுருந்தேன். அந்த கூண்டுலேயே நான் அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேல் புறாவையும் ஒன்றா விட்டேன். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கர்ண புறாவையும் விட்டு வச்சுருந்தேன். நான் முன்னாடி சொன்னேன்ல, சாக்லேட்டு கர்ண மேல் புறா கூட சாதா ஃபீமேல் புறா பேர் ஆகிடுச்சு அப்படின்னு. அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேல் புறா தான் அந்த சாக்லேட்டு கர்ண மேல் புறா கூட பேராச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் சென்று அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேல் புறாவை பிரித்து தனியாக ஒரு கேஜில் விட்டேன். போன வீடியோவில் இவங்க ரெண்டு பேரும் பேரானதை பற்றி நம்ம பார்த்தோம். பேர் போட்டு மூணு நாள் சென்று தான் இவங்க ரெண்டு பேரும் பேரானாங்க. கரெக்டாக ரெண்டு வாரம் சென்று முட்டை வச்சு ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு இப்போ ரெண்டு சிக்கும் ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் மேல் புறா கூட இதுக்கு முன்னாடி நாலு மாதமாக பேராக இருந்த சாண்டில் ஃபீமேல் புறா முட்டையே வைக்காமல் இருந்துச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், கடைசி வரைக்கும் முட்டை வைக்கல. அதுக்கப்புறம் அந்த சாண்டில் ஃபீமேல் புறாவை கொடுத்துட்டு இந்த சப்ஜா ஃபீமேல் புறாவை பேர் போட்டேன். மூணு நாள் சென்று பேராகி கரெக்டாக ரெண்டு வாரம் சென்று முட்டை வச்சுட்டாங்க. இவங்களுடைய அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முட்டை வச்சுட்டாங்க. இப்போ முட்டையில் தான் இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காடை அப்டேட்டு, கோழி அப்டேட்டு, கோழி குஞ்சு அப்டேட்டையும் பார்ப்போம். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.